நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். ஜனாதிபதி தேர்தலில் தோற்ற வேட்பாளர்களுக்கு பிரச்சார செலவு அறிக்கைகளை வழங்குவதற்கான கால அவகாசம் ஒரு வாரத்தை கடந்துள்ள போதிலும் இதுவரை நால்வர் மாத்திரமே சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் தோற்றியிருந்தனர். தேசிய ஜனநாயக முன்னணியின் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச, ஸ்ரீலங்கா சமாஜ்வாதி கட்சியின் மஹிந்த தேவகே, சுயேட்சை வேட்பாளர் பிரேமஸ்ரீ மானகே மற்றும் கே ஆனந்த குலரத்ன ஆகியோர் தமது செலவு அறிக்கைகளை வழங்கிய நான்கு வேட்பாளர்களில் அடங்குவர். தேர்தல்கள் செலவு கட்டுப்பாட்டு சட்டத்தின்படி அவற்றை சமர்ப்பிக்க வரும் பதிமூன்றாம் திகதி கடைசி நாளென்றும் அதன்பின் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கைகளுக்கு சட்டவிரோத குற்றச்சாட்டின் கீழ் தண்டனை வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. சுற்றுலாத்துறையின் மூலம் இலங்கையின் அந்நிய செலாவணி வருமானம் இவ்வருடம் செப்டம்பர் மாதத்திற்குள் நூற்றி எண்பத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் கூற்றுப்படி இந்த வருவாய் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கொண்டுள்ளது. இந்த வருடத்தின் முதல் ஒன்பது மாதங்களில் ஈட்டிய வருமானம் கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியில் கிடைத்த ஒன்று தசம் நான்கு ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களுடன் ஒப்பிடுகையில் அறுபத்தி ஒன்று தசம் இரண்டு வீதம் அதிகரித்துள்ளதாகவும் மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் வாராந்த அறிக்கையின்படி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாகவும் இந்த ஆண்டின் செப்டம்பர் மாதத்தில் அது ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பதாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து சஜித் பிரேமதாசுவுக்கு ஆதரவளித்தவர்களே தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளனர். அவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் எந்த பதவியையும் வகிக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டையில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்பட்ட குழுவினரே தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கப் போவதாக குறிப்பிடுகின்றனர்.
அவர்கள் சுதந்திர கட்சியில் எந்த ஒரு பதவியையும் வகிக்கவில்லை. நாம் பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் நிறைவு செய்துள்ளோம். அதற்கமைய ஜனாதிபதி தேர்தலை போன்று பொது தேர்தலிலும் சமையல் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் கூட்டணியில் போட்டியிட உள்ளோம். விரைவில் எமது கூட்டணி வேட்பு மனுவை தாக்கல் செய்யும். நாட்டின் சகல தேர்தல் தொகுதிகளிலும் வேட்பாளர்களை களமிறக்குவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். பொது தேர்தலின் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மேலும் பலப்படுத்தி உள்ளூராட்சி மன்ற மாகாண சபை தேர்தல்களில் போட்டியிடுவோம் என்று மேலும் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கட்சியின் நியமன குழு கூடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சங்க சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தனது அம்பாறை மாவட்ட குழு தீர்மானம் எடுக்கவில்லை எனவும் அவர்கள் தற்போது தமது கட்சியின் செயலாளருக்கு தனித்து போட்டியிட வேண்டும் என கோரியதன் பிரகாரம் தமிழரசு கட்சி அம்பாறை மாவட்டத்தை தனித்து போட்டியிடும் எனவும் திருகோணமலை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய கூட்டணி தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் இணைந்து போட்டியிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதலாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. குவாலியரில் நேற்று நடைபெற்ற முதல் போட்டியில் வெற்றி பெற்று இந்திய அணி முன்னிலை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. நூற்றி இருபத்தி எட்டு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை துரத்திய இந்திய அணி பதினொன்று தசம் ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி பெற்றுள்ளது. ஹர்திக் பாண்டியா பதினாறு பந்துகளில் ஆட்டமிழக்காமல் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை குவித்து இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். நாட்டின் இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்கள் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹங்வெல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹலுவக்கல லபுகம வீதியின் பல்புல பிரதேசத்தில் ஹலுவக்கல திசையிலிருந்தும் லபுகம திசை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள வடிகானில் விழுந்துள்ளது. இந்த விபத்தில் பலத்த காயங்களுக்குள்ளான சாரதியும் பின்னால் அமர்ந்து சென்று வரும் அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது சாரதி உயிரிழந்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ள ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா இது தொடர்பில் கட்சி தலைமைக்கு எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளார். தமிழரசு கட்சியின் சார்பில் பொது தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர் விவரம் வெளியானது. இதில் கே வி தவராசா உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுக்கு இடம் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பீடி இலைகளை கடத்த முற்பட்ட சிலர் தப்பியோடிய நிலையில் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை நுரைச்சோலை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் நுரைச்சோலை இளந்தையடி கரையோர பகுதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் ஹலேவல பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதுடன் இவரிடமிருந்து சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ பீடி இலைகள், கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட லொரி மற்றும் வேன் ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த பீடி இலைகள் ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியானவை என கூறப்படுகிறது. பீடி இலைகள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட லொரி, வேன் ஆகியன கட்டுநாயக்க சுங்க திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளனர். அபுதாபியில் இருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் ஞாயிற்றுக்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் விமான நிலைய பிரிவு அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெஹியோவிட்ட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய பெண் மற்றும் பாணந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய ஆண் என இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான பெண்ணிடமிருந்து இருபத்தி நான்காயிரத்து இருநூறு சிகரெட்டுகளும் மற்ற நபரிடமிருந்து இருபத்தி நான்காயிரத்து அறுநூறு சிகரெட்டுகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் ஈடுபட்டு வருகின்றனர். வன்னி தேர்தல் தொகுதியில் ஸ்ரீ டெலோ கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக அக்கட்சியின் செயலாளர் நாயகம் ப உதயராசா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி அரசியலில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளார்கள். அத்தகையதொரு அரசியல் புரட்சியை தமிழ் மக்களும் விரும்புகிறார்கள். கடந்த காலங்களில் தாம் தெரிவு செய்த உறுப்பினர்களால் ஏமாந்த நிலையில் அவர்களை புறக்கணித்து புதிய துடிப்புள்ளவர்களை இம்முறை பாராளுமன்றம் அனுப்புவதற்கு தமிழ் மக்களும் தயாராகி வருகின்றார்கள். அம்மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களை உள்ளடக்கிய வன்னி தேர்தல் தொகுதியில் துடிப்புள்ள இளம் மற்றும் திறமை வாய்ந்த வேட்பாளர்களுடன் ஸ்ரீ டெலோ கட்சியின் ஜனநாயக தேசிய கூட்டணி கட்சியின் தபால் பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகின்றது. அதற்கு உங்களது ஆதரவையும் வாக்கினையும் வழங்கி வன்னியை மாற்ற ஒன்றிணைமாறு கேட்டுக்கொள்கிறேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துருக்கிரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முல்லேகம பிரதேசத்தில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரிடமிருந்து பதிமூன்று தசம் நூறு மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹோமாகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அத்துருக்கிரிய போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு இரண்டு ஆசனங்களை கைப்பற்றுவோம் என சர்வஜன அதிகாரம் கூட்டணி யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கு தெரிவிக்க எங்களிடம் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த புதிய இளைஞர்கள், யுவதிகள் அரசியல் செய்ய விரும்புபவர்கள் ஒரு செய்தி நாங்கள் கூற விரும்புகின்றோம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கட்சிகளுடனும் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து பல காலமாக வேலை செய்திருக்கின்றோம். ஆனால் எங்களின் உழைப்பிற்கு சரியான இடத்தை யாரும் எங்களுக்கு தரவில்லை என தெரிவித்துள்ளார். மீரிகம புகையிரத நிலையத்திற்கு அருகில் உள்ள தொலைத்தொடர்பு கோபுரங்கள் மற்றும் மின்மாற்றிகள் ஆகியவற்றிலிருந்து செப்பு கம்பிகளை திருடிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மீரிகம போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். திருடப்பட்ட நானூற்றி ஐம்பத்தி ஏழு அடி கம்பிகள் மற்றும் கம்பிகளை உருக்கி பெறப்பட்ட நாற்பது கிலோ செப்பும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மீரிகம, நாள, தொம்பே, அத்தனகல்ல, பல்லேவல, நிட்டம்புவ, ஹம்பகா, வீரகுல ஆகிய பிரதேசங்களில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரங்கள் மற்றும் மின்மாற்றிகள் ஆகியவற்றின் செப்பு கம்பிகளை சந்தேக நபர் வெட்டியுள்ளதாக போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவில் குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கான நிவாரண கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக நிதி அமைச்சர் கிறிஸ்டிய பிரிலாண்ட் அறிவித்துள்ளார். கனடிய மக்களிடம் அறவீடு செய்யப்பட்ட வரித்தொகை இவ்வாறு மீள வழங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பொருட்கள், சேவைகள் வரி மற்றும் விற்பனை வரி போன்றன இவ்வாறு மீள வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மற்றும் குறைந்த வருமானம் ஈட்டுபவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. குடும்பம் ஒன்றின் தேசிய வருமானம் மற்றும் பத்தொன்பது வயதுக்கு கீழ்ப்பட்ட பிள்ளைகளின் எண்ணிக்கை ஆகிய காரணிகளின் அடிப்படையில் இந்த கொடுப்பனவு தொகை நிர்ணயம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.